அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 12வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மீனராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். குரு பகவான் என்பதனால் இந்த மீனராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒருவருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பணத்துக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வச்சிங்க அப்படின்னா வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையும். எல்லா வேலையுமே அடுத்த நாள் செஞ்சுக்கலாம், அடுத்த நாள் நம்ம அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி போடுவீங்க. அது உங்களை பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் முடிந்த அளவுக்கு அன்னைய வேலையை அன்றே செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பணமும் அடுத்த வாரம் வரும், அந்தாண்ட வாரம் வரும், அப்படி தள்ளி போகும். அதனால் முடிந்த அளவுக்கு அன்னைய வேலையை, இன்றைக்கி ஒரு ஃபைல் உங்கள் கைக்கு கிடைக்குதுன்னா அந்த வேலையை அன்றைக்கே முடிச்சிடுங்க. நல்ல ஒரு லாபமும் அதற்கான பலனும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். அதே மாதிரி நிதி நிலைமையில் சின்ன சின்ன தட்டுப்பாடுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இந்த வாரத்தில் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு செய்கிற வேலையை அன்றைக்கே செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை பலமும் கொஞ்சம் குறையும். அதனால் வருமானமும் ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். முடிந்த அளவுக்கு இதை கரெக்டாக செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேல் அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கணும் அப்படின்னா முன்கோபத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு முடிந்த அளவுக்கு மேலதிகாரிகள் என்ன வேலை சொல்கிறாங்களோ அதை கரெக்டாக நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பாராட்டும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரையிலும் கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கிட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனும் நல்ல ஒரு லாபமும் இந்த வாரம் கிடைக்கும். அதை விட்டுட்டு கொஞ்சம் சில வேலையெல்லாம் கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாமல் கொஞ்சம் தாமதமாக செய்து முடிப்பீங்க. அதனால் உங்களுக்கு வருகின்ற வாரம் வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய விடாமுயற்சிக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது உங்களுக்கு தான். அது இந்த வாரத்துக்கு ரொம்ப பொருந்தும். அதனால் கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இறைவனோட ஆசி உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குணம், அந்த குணம் கரெக்டாக இருக்கிறதுனால என்னமோ இறைவனோட ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். அதுக்கு தடுக்கிற ஒரே விஷயம் என்னன்னா உங்களுடைய சோம்பேறித்தனம் தான், முயற்சியின்மை தான். இது ரெண்டும் இருந்தது அப்படின்னா அந்த சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு முயற்சியை மேற்கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மீன ராசியில் பிறந்த பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு உறவினர்கள் வருகையால் வீட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை சுமை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல கூட சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக நடந்துக்குவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. இந்த டைமை கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படுங்க. அந்த சோம்பேறித்தனத்தெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக இருக்கும். உங்களுடைய அந்த சோம்பேறித்தனம் போகிறதுக்கு தினமுமே சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சோம்பேறித்தனம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். டெய்லியுமே காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வணங்கிட்டு உங்களுடைய வேலையை தொடங்குனீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதனால் தினமுமே முடிந்தால் தினமுமே நீங்கள் வந்து சூரிய நமஸ்காரம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய நல்ல குணம் மற்றவங்களை பாராட்டும்படி இந்த டைமு நீங்கள் நடந்துக்குவீங்க. அதே மாதிரி புண்ணிய தலங்களுக்கு எங்கேயாவது செல்வீங்க. அதனால் மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய மனதில் ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த அமைதியான சூழ்நிலை இனி கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இப்போது உங்களுடைய மனதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தாருடைய ஆசையெல்லாம் இந்த டைமு நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப குதூகலமாக செயல்பட போகிறீங்க அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு இருக்குது. பூமி, வீடு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக ஆசைப்பட்டிருப்பீங்க, நான் சொந்த வீடு ஒன்று வாங்கணும், சொந்தமாக ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்து. மனைவி கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. அதே மாதிரி இந்த டைமு கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி சோம்பேறித்தனம் கொஞ்சம் அதிகமாகவே இந்த வாரத்தில் இருக்குது. அதனால் இந்த சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படுங்க. தொடர்ந்து நீங்கள் சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்பட மாட்டாங்க. உங்களுடைய வேலையை அவங்களுக்கு பாராட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமு நல்ல ஒரு பாராட்டும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் தன லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்லேயும் நல்ல ஒரு அமைதியும் நிம்மதியும் நிலவக்கூடிய ஒரு வாரம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்படுவீங்க. பக்தி மார்க்கமாக நீங்கள் இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக தான் அமைந்திருக்கு. வீட்டில் சுபகாரியம் இருக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. மனைவி கிட்ட பேசும்போது மட்டும் பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. அவசரப்பட வேண்டாம். சூழ்நிலையை அறிந்து பேசுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வீண் செலவை கொஞ்சம் குறைத்துட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனத்தையும் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. வியாபாரத்தில் சக போட்டியாளர்களை சமாளிக்க கொஞ்சம் கடினமாக உழைத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்துலேயுமே அதிக மகசூல் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். பணிபுரியும் இடத்துல பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்பட மாட்டாங்க. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆதரவு இருக்குது. அதனால் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை இந்த டைமு பார்ப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கௌரவத்திற்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுடைய வேலையில் கூட நல்ல ஒரு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எதிர்பார்க்கலாம். தாய் மாமனுங்களுக்கு நிறைய நன்மை இந்த டைமு கிடைக்கும். தொலைதூர பயணங்கள் உங்களுக்கு நன்மை தர மாதிரி அமையும். பயணத்தின் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி இந்த டைமு நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா பகைவரை கூட வெல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. ஏன்னா இந்த டைமு மறதி போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் சோம்பேறித்தனத்தெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். அதே மாதிரி உங்களுடைய உடன் பிறப்புகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த டைம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களால ஏதாவது ஒரு அனுகூலம் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வரவேண்டிய அந்த லாபம் கரெக்டான டைமுக்கு வராமல் கொஞ்சம் தாமதமாக வரும். இதனால் கொஞ்சம் மன ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளும் கவலைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மீனராசி அன்பர்கள் எல்லாருமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து நீங்கள் சூரிய பகவானை டெய்லியுமே சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அற்புதமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு.